Thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். விடாமுயற்சி அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். விடாமுயற்சிங்கிறது தொடர்ந்து ஒன்றை வந்து விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருப்பது. அது இப்போ சமீபத்தில் அந்த தலைப்பில் கூட ஒரு திரைப்படம் வந்தது. அஜித் த்ரிஷா நடித்த ஒரு படம். இப்போ நாம் பார்க்க போகிறது, விவாதிக்க போகிறது, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறது அது இல்லை, அது பற்றியான விஷயம் இல்லை. இசைஞானி இளையராஜாவோட விடாமுயற்சி தான். இசைஞானி இளையராஜான்னா இப்போ நீங்கள் ஜென்ரலாக இப்போ என்னோடய காணொலியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றீங்க. இவருக்கு இசைஞானி இளையராஜா விட்டால் வேறு எதுவும் தெரியாதா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். நிறைய இருக்குது. இசைஞானி தாண்டி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது பகிர்ந்துக்கிறதுக்கு. ஆனால் இசைஞானி பற்றி சொல்கிறதுக்கு நேரம் இது. அது வந்து நிறைய அளப்பரியான ஒரு சாதனை செய்து முடித்த ஒரு மேதை அவர். அவர் அந்த விடாமுயற்சியின் காரணமாகத்தான் அந்த சிம்பனி இசையை எழுதி முடித்து சாதனை செய்து வந்திருக்கிறார். அது ஓகே. அது என்னென்னா, அது இப்போ ஒரு வெறும் ஒரு காணொலிக்குள்ள, ஒரு எபிசோடுக்குள்ளேயோ ஒரு இதுக்குள்ளே அடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு கடலளவு இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதை வந்துட்டு இப்போ ராஜா சார் கூட இப்போ அவங்களுடைய பயோபிக் இந்த படம் எடுக்கிறதுக்கான ஒரு வேலைகள்லாம் இருக்குது, நம்ம பார்க்குறோம். அது அவருடைய வரலாறு ஒரு திரைப்படத்துக்குள்ளே அடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதை தாண்டிய விஷயம். அதாவது இப்போ காந்தியுடைய பயோபிக் வந்தது, பார்த்தோம். அது என்ன தேவையான மட்டும் சுருக்கி அதை செஞ்சாங்க. வரலாற்று, அதாவது அது சுதந்திர போராட்டத்தினுடைய காந்தி எங்கே ஆரம்பித்து எங்கே அதை முடித்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொன்னாங்க, சுருக்கமாக சொன்னாங்க. அந்த காலகட்டத்துக்கு அது இருந்தது. ஆனால் இப்போது அது இப்போ நமக்கு நிறைய இன்னொரு விஷயம் என்னென்னா, ராஜா சார் வரலாறு வந்து படம் எடுத்து தான் பார்க்கணுங்கிறது இல்லை. அது இப்போவே எல்லாருக்குமே நிறைய தெரியும். படத்தில் அவங்களுக்கு இப்போ மக்களுக்கு தெரியாத விஷயத்தை என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் நிறைய இருக்குது, அது இல்லைன்னு சொல்லலை. எப்படி இப்போ ராஜா சார்கிட்ட நான் இந்த காணொலியின் மூலமாக ஒரு விஷயத்தை வந்து ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். காந்தி எப்படி அவருடைய வரலாறை, வாழ்க்கை சுயசரிதையை வந்து எழுதினாரோ, சத்திய சோதனை அப்படின்னு எழுதினாரோ, அது மாதிரி இசைஞானி இளையராஜா அவர்களும் வந்து அவருடைய இசை சாதனையை பற்றி அவருக்கு கிடைக்கிற நேரங்கள் பொறுத்து எழுத வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. அப்புறம் இன்னும் ஒரு விஷயத்தை நான் அங்கே அதை பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது என்னென்னா, 1993ல வந்து ஒரு முதல் சிம்பனி பண்ணுறாரு, அது லண்டனில். அது அந்த நேரத்தில் வந்து அப்பொழுது எம்பியா இருந்த திரு வைகோ அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் அதை பற்றி பேசுகிறாரு. பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஒரு ஆசியாவிலேயே முதல் முறையாக ஒரு இந்தியன், ஒரு தமிழன் வந்து அந்த ஒரு இசை சாதனையை செய்திருக்கிறார். அவருக்கு பாராட்டு விழா எடுக்க வேண்டும், அரசாங்க அதாவது ஒன்றிய அரசின் சார்பில் அவருக்கு வந்து பாராட்டு விழா எடுக்க வேண்டும் என்று வந்து பாராளுமன்றத்திலே பேசினார். பாராளுமன்றத்திலே வந்து பாராட்டப்பட வேண்டும் என்றெல்லாம் வந்து அங்கே பேசினார். அதோடு மட்டும் இல்லாமல் மதுரையில் வந்து அவர் ஒரு பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்தினார் மதுரையில். அப்புறம் அதை தொடர்ந்து அதை விடவே இல்லை. அதாவது எனக்கு தெரிஞ்சு இளையராஜா சாருடைய இப்போ நம்மெல்லாம் வந்து சினிமா துறையில் இருக்கிறோம், ராஜா சாரை வந்து நேசிக்கிறோம். சினிமா துறையில் இல்லாதவங்க எத்தனையோ பேர் வந்து அவங்க அவர் மேலே உயிராக இருக்கிறாங்க. ஆனால் வைகோ ஐயா வந்து அவர் மாதிரி ஒரு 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 அதாவது ஒரு ரசிகன் நான் வந்து பார்த்ததில்லை. அப்படி ஒரு அற்புதமான ஒரு அதாவது ஒரு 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 அரசியல் இதில் இருக்கார், ஒரு கட்சி தலைவராக இருக்கார், இலக்கியத்துறையில் வந்து மாபெரும் சாதனையாளர். அவருக்கு தெரியாத புத்தகமே இல்லை, படிக்காத புத்தகமே இல்லை. அவ்வளோ அறிவு சார்ந்த விஷயங்களை அவர் பார்க்கக்கூடியவர். அதாவது திருவாசகத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழா போது கூட அவர் வந்து அந்த சிம்பனியை பற்றி பேசினார். அதெல்லாம் வந்து இன்றைக்கும் யூடியூப்பில் இருக்குது. அதை கேட்க கேட்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது மாதிரி வந்து இளையராஜா அவர்களை பற்றி அதிகமாக வந்து முழங்கியவர். அதாவது மேடைகளிலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி தொடர்ந்து பேசி வந்தவர். இப்பொழுது இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ராஜா சார் வந்து சிம்பனி இது அமைச்சு அது வெற்றிகரமாக அரங்கேற்றி வந்த பிறகு அவர் வந்துட்டு அவரை வந்து நேரிலவே வந்து வாழ்த்தினார். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இயக்கத்தோடு ஒருத்தவங்க இருக்கிறோம்ல. இப்போ எனக்கெல்லாம் 8ஆம் தேதி மார்ச் 8 அங்கே இசை நிகழ்ச்சி அரங்கேற்றம் நடக்குது. அந்த அன்னைக்கு இரவெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அப்படி ஒரு இது இருந்தது, ஒரு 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 ஜுரம் மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா அது நல்ல முறையில் அரங்கேறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இயக்கத்தின் காரணமாக நாமெல்லாம் விழித்து கொண்டிருந்தோம். என்னுடைய நண்பர் கேமராமேன் சிவசுந்தர் வந்து அன்னைக்கு போய் காலையில் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தார். இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு இப்போ வந்து அந்த இசையை கேட்கணுங்கிற ஆவல்லாம் கூட கிடையாது. ஏன்னா அது அரங்கேறிடுச்சு, அது எங்களுக்கு போதும். அது ஏன்னா இசைஞானியுடைய இசை எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் அது நாங்கள் கேட்கறது கேட்டு சந்தோஷப்படுறதை விட அது வந்து உலக அளவில் வந்து சாதனை படைச்சு அரங்கேற்றம் நடந்து முடிந்து விட்டது என்பதே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
அது மாதிரி இப்போ நான் எதை சொல்ல வந்தேன்னா, 93ல அவர் முதல் சிம்பனியை முடிச்சுட்டு வர்றாரு. அது வெளிவரல, அது இப்போ அது சில பல காரணம் இருக்குது. அது எல்லாமே இப்போதான் இப்போ பண்ணியிருக்க அந்த வேலியன்ட் இசை தான் அதனுடைய முதல் சிம்பனி என்று சொல்கிறார். அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ 93லேருந்து இன்னைக்கு இப்போ 2025, 32 வருஷம் ஒரு மனிதன் வந்து விடாமுயற்சியில் வந்து வந்து சாதனை பண்ணியிருக்காரு. 93ல அவர் வெறும் மியூசிக் டைரக்டர், என்ன இந்திய இசையமைப்பாளர், அப்புறம் வந்து சிம்பனி இசை செய்திருக்கிறார். ஆனால் இப்போ 2025ல அவர் சிம்பனியை வந்து அங்கே ரெக்கார்ட் பண்ணி சாதனை பண்ணுகிற அந்த காலகட்டத்தில் அவர் ஒரு எம்பி, நியமன எம்பி, அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு எம்பி. கலைத்துறை சார்பாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அந்த எம்பி பதவி கொடுப்பாங்க. நம்ம வைஜெயந்தி மாலா பாலி அவங்க, நடிகர் திலகம் சிவாஜி, அப்புறம் வந்துட்டு ஹிந்தியில் ராஜ் கபூர், இப்படி பல்வேறு சாதனையாளர்களை வந்து அந்த அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்து கௌரவிப்பார்கள், அரசாங்கம் வந்து கௌரவிக்கும். அந்த வகையில் வந்து இசைஞானி அவர்களுக்கு அந்த பதவியை கொடுக்கப்பட்டிருப்பது வந்து மிகவும் வந்து மகிழ்ச்சிக்குரியது. இப்போ எந்த இசைஞானி இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று முழங்கினாரோ வைகோ அவர்கள், இப்பொழுது இசைஞானி இளையராஜாவே ஒரு எம்பியா இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதான் அப்ப அது எண்ணத்தின் அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, உள்மன ஆற்றல்னு சொல்லுவாங்க. அந்த உள்மன ஆற்றலுடைய வலிமை எப்படி அவரை உயர்த்தியிருக்கிறது. இந்த அதே பாராளுமன்றத்தில் இப்பொழுது அவருக்கு வந்து பாராட்டு விழா பாராட்டு செய்யும் பொழுது நமக்கு வந்து உண்மையிலேயே உற்சாகமாக இருந்தது. பாராட்டில் அதாவது பாராளுமன்றத்துக்கு அவர் போனப்போ பிரதமர் அவர்கள் அவரை வாழ்த்தியது, அப்புறம் வந்து அந்த அரங்கத்தில் அவரை வந்து அவரை குறித்து பேசி உலக சாதனை செய்த இளையராஜா சார் என்று சொல்லி அவருடைய மொத்த பயோகிராஃபி அவங்க வந்து வாசிச்சப்போ வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அதன் மூலமாக இந்தியாவிற்கு பெருமை என்று பாராளுமன்றத்திலேயே வாசிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கும் பொழுது ராஜா சாருடைய மன வலிமையை, உள்மன ஆற்றலை நினைத்து, விடாமுயற்சியை நினைத்து வந்து வியப்பாகத்தான் இருக்கிறது. பண்ணைபுரத்திலிருந்து புறப்பட்டு பாராளுமன்றம் சென்று சாதனை செய்த இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை தாண்டி இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அவர் நேரம் கிடைக்கின்ற பொழுதுகளில் அவருடைய சுயசரிதையை எழுத வேண்டும், மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். அதன் மூலமாக உலக மக்களுக்கெல்லாம் இசைஞானி இளையராஜா அவர்கள் வாழ்க்கை தெரியப்படுத்த வேண்டும், சென்றடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.